அண்மைச் செய்தி, பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளும் முன்கூட்டியே வெளியிட பள்ளிக் கல்வித்துறை முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளும் முன்கூட்டியே வெளியிட பள்ளிக் கல்வித்துறை முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளும் முன்கூட்டியே வெளியிட பள்ளிக் கல்வித்துறை முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை முன்கூட்டியே வெளியிட முடிவு செய்திருப்பதற்கான காரணம் என்ன? எப்போது வெளியாக இருக்கிறது?
தொடர்ந்து பனிரெண்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு அரசு பொது தேர்வுகளானது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நிலையிலே இந்த பொது தேர்வினுடைய முடிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் மிக ஆர்வமாக இருக்கிறார்கள் என்றே கூறலாம். அஹ் பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வினுடைய முடிவுகள் கூட அஹ் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த தேதியிலிருந்து மாறுபட்டு முன்கூட்டியே வெளியிடப்பட்டது ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழலில் பத்தாம் மற்றும் பதினோராம் வகுப்பு பொது தேர்வினுடைய முடிவுகள் முன்கூட்டியே வெளியாவது குறித்து இன்று அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளது. இன்னும் சில மணி நேரங்களில் அதற்கான அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே திட்டமிட்டபடி பத்து மற்றும் பதி பதினொன்றாம் வகுப்பு பொது தேர்வு முடிவுகள் மே பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது முன்கூட்டியே வரும் பதினாறாம் தேதி நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் நண்பகலில் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகளையும் வெளியிட முடிவு செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ தகவல்களை பள்ளி கல்வித்துறை இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட உள்ளது எனவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அது குறித்து முதலமைச்சரின் மற்றும் அமைச்சர் அலுவலகங்கள் ஒப்புதல் வழங்கிய பின் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு இன்று வெளியிடப்படும் எனவும் தகவல் வெளியாகி இருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.